இலக்கியா. நான் விரும்பும் தலைவர் காமராஜர். தித்திக்கும் தெள்ளமுதாய் தெள்ளமுதின் மேலான முத்துக்கனியே முத்தமிழே உனக்கு என் முதல் வணக்கம். தலைப்பை கேட்டதும் அவரை பற்றி எடுத்து படித்தேன், படித்து முடித்தேன், உணர்ந்தேன், தெளிந்தேன், இவர்தான் இந்த உலகில் சிறந்த தலைவர் என்று. வாழ்வதை விட சாவதே சுகமானது என்று சலித்து கிடக்கும் சமூகத்திற்கு மனிதம் மகத்தானது என்று நம்பிக்கை ஊட்டிய தன்னலமற்ற மண்ணலம் காக்கும் மகத்தான தலைவர். ஒரு நல்ல தலைவருக்கு என்ன அடையாளம் என்று என்னிடம் கேட்கிறீர்களா? அடையாளங்களை தேடி நீங்கள் அலைய வேண்டாம். பொது வாழ்வில் நேர்மை, தனி வாழ்வில் தூய்மை, வார்த்தைகளில் வயமை, இவை மூன்றும் உள்ள மனிதனே ஒரு நல்ல தலைவர். இந்த மூன்றும் கலந்த ஒரு கருத்த மனிதன் நம்மில் உதித்திருந்தார். அவர்தான் நான் இல்லை, நாம் விரும்பும் தலைவர் காமராஜர். தேங்காய் வியாபாரி குமாரசாமிக்கும் படிப்பறிவில்லாத சிவகாமி அம்மையாருக்கும் ஏழை மகனாக விருதுபட்டி என்ற கிராமத்தில் பிறந்தார் நம் காமராஜர். காய்ந்த வயிற்றைக் கண்டு கலங்கியவர், ஏழையின் சிரிப்பைக் கண்டு மகிழ்ந்தவர், அறியாமை இருளை ஒழித்து கல்விக்கண் திறந்த கடவுள் அவர், ஆறுகளின் முதுகில் ஏறி அணைகளை கட்டிய வித்தகனவர், தொழில் வளத்தை பெருக்கிய அற்புதமான ஆட்சி கலைஞன், சத்துணவு தந்த சாணக்கியனவர். 6ஆம் வகுப்பு மட்டுமே படித்த அறிவு களஞ்சியம் அவர். 9 ஆண்டுகள் ஊழலற்ற ஆட்சியை தந்த தன்னலமற்ற தலைவர் அவர். ஒரு மனிதனுக்கு 2 வகையான வாழ்க்கை இருக்கிறது. ஒரு வாழ்க்கை உடலால் வாழ்கிற வாழ்க்கை, இன்னொரு வாழ்க்கை மற்றொரு உள்ளங்களில் வாழ்கிற வாழ்க்கை. அவர் உடலால் வாழாவிட்டாலும் நம் உள்ளத்தில் வாழும் ஒரே தலைவர் நம் காமராஜர். ஈத்துவக்கும் இன்பம் மரியார்கொள் தாமுடைமை வைத்திழக்கும் வன்கணவர். அது வள்ளுவரின் வாக்கு. பிறருக்கு கொடுப்பதில் இருக்கிறது மகிழ்ச்சி, அந்த கொடுத்து மகிழும் மகிழ்ச்சியில் இருக்கிறது மனிதம். அதற்கு ஏற்றாற்போல் தனக்கென எதுவும் வைத்துக் கொள்ளாத தன்னலமற்ற தலைவர் நம் காமராஜர். மண்ணை மலடாக்கிவிட்டு, கண்ணை குருடாக்கிவிட்டு, செவியை செவிடாக்கிவிட்டு, பணம் என்னும் இச்சைக்கு ஆளாகிவிட்டு, தன்னலமற்ற தலைவரை துளைத்துவிட்டு, ஊழல்வாதிகளிடம் உன் வாழ்க்கையை கொடுத்துவிட்டு எங்கே தேடுகிறாய், எதனை தேடுகிறாய்? இனி உன் வாழ்க்கை உன் கையில். இந்துவே இணைந்து வா, கிறிஸ்துவே கிளம்பி வா, முஸ்லிமே முழங்கி வா என்றழைக்காமல் தமிழினை தலை நிமிர்ந்து வா என்றழைத்தார் நம் காமராஜர். ஆறுகள் தோறும் அணைகளை கட்டி விவசாயத்தை வளர்த்தெடுத்த வள்ளல் அல்லவா நம் காமராஜர். ஆறுகள் தோறும் மனைகளை கட்டி மாசை கொட்டி காசை தேடும் கயவர்கள் அல்லவா நாம். காமராஜர் மறைந்தார். அவர் வாழ்ந்த வீட்டை வீட்டின் உரிமையாளர் எடுத்துக்கொண்டார். அவர் பயன்படுத்திய காரை கட்சி எடுத்துக்கொண்டது. அவர் உடலை அக்னி எடுத்துக்கொண்டது. அவர் பெயரை நம் வரலாறு எடுத்துக்கொண்டது. அந்த வரலாறு படைத்த மா மனிதனின் வாழ்க்கை தத்துவத்தை நாம் எடுத்துக்கொண்டு நான் விரும்பும் தலைவர் காமராஜர் என்று கூறி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
I want